நாலு எண்ணடுக்கு ஒன்று கழித்தல் ரெண்டு எண்ணடுக்கு பூஜ்ஜியம். இதைத்தான் இப்போ நாம மதிப்பீடு செய்ய போறோம். நமக்கு n சமம் ஒன்று அப்புறம் n சமம் அஞ்சு அப்படின்னு எண்ணோட ரெண்டு மதிப்புகளை கொடுத்திருக்காங்க. இப்போ n சமம் ஒன்று அப்படிங்கிறத இந்த சமன்பாட்டில் பிரதியிட்டு நாம விடை என்ன வருதுன்னு பார்க்கலாம். இங்க நாலு பெருக்கல் ஒன்னின் அடுக்கு ஒன்று, அது கழித்தல் ரெண்டு பெருக்கல் ஒன்னின் அடுக்கு பூஜ்ஜியம். இப்போ என்னோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல என்னோட மதிப்பை இங்கேயும் அடுத்தது என்னோட மதிப்பை இங்கேயும் போட போறோம். அதாவது n சமம் ஒன்று இல்லையா? இதை நாம செய்யும்போது நாம ஒரு விஷயத்தை முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். அது என்னன்னா பெம்டாஸ், அதாவது பி இ எம்மின் கீழ் டி ஏவின் கீழ் எஸ். இதை பத்தி நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? அதாவது இங்க நாம கூட்டல் கழித்தல் அப்படின்னு முறைப்படுத்தி செய்ய போறோம். சரி, இப்போ மேற்கூறிய இந்த முறையை பயன்படுத்தி செய்யலாமா? சரி, முதல்ல நாம ஒன்னடுக்கு ஒன்ன இங்க செய்யலாம். ஒன்ன ஒன்னால பெருக்குனா நமக்கு ஒன்னு தான் விடையா கிடைக்கும். அடுத்தது நாலு முறை ஒன்னு அப்படின்னா நாலு தான் விடையா கிடைக்கும். அப்புறம் கழித்தல் ரெண்டு முறை ஒன்னடுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னா எக்ஸ் அடுக்கு பூஜ்ஜியம் அப்படிங்கிறது எக்ஸ் சமம் பூஜ்ஜியம் அப்படின்னு மாறிடாது. இங்க எந்த ஒரு எண்ணோட அடுக்கு பூஜ்ஜியமா இருந்தாலும் அதோட மதிப்பு ஒன்று தான். இதே போல பூஜ்ஜியம் அடுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னா அதை வரையறுக்கவே முடியாது. அதை ஆங்கிலத்துல அன்டிஃபைன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நாம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பூஜ்ஜியம் அடுக்கு பூஜ்ஜியமா வரும்போது அதை வரையறுக்க முடியாது. ஒருவேளை வேற ஏதாவது ஒரு எண் வரும் அப்படின்னா அதோட மதிப்பு ஒன்னு அப்படின்னு நாம திடமா எடுத்துக்கணும். இந்த இடத்துல இத ரொம்ப முக்கியமா நாம ஞாபகம் வச்சுக்கணும். இங்க ஒன்னடுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு எடுத்திருக்கிறதுனால அதோட மதிப்பு ஒன்னு தான். அப்படின்னா நமக்கு இங்க கிடைக்கிறது நாலு பெருக்கல் ஒன்னு நாலு கழித்தல் ரெண்டு பெருக்கல் ஒன்னு ரெண்டு தான். அப்படின்னா நாலு கழித்தல் ரெண்டு சமம் ரெண்டு. இப்போ ஏற்கனவே பயன்படுத்தின இந்த முறையை பயன்படுத்தினாம என்னோட மதிப்பு அஞ்சா இருந்தா என்ன விடை கிடைக்கும்னு பார்க்கலாம். இப்போ நாலு பெருக்கல் அஞ்சடுக்கு ஒன்னு கழித்தல் ரெண்டு பெருக்கல் அஞ்சடுக்கு பூஜ்ஜியம். அஞ்சடுக்கு ஒன்னு அப்படின்னா நமக்கு அஞ்சு தான் விடை இல்லையா? சரி சரி, இதை நாம வேறுபடுத்தி காட்டுறதுக்கு வேற ஒரு வண்ணத்துல குறிச்சிக்கிறேன். அஞ்ச என்னோட முதல் அடுக்குல பிரதியிட்டா நமக்கு அஞ்சு தான் விடையா கிடைக்கும். அஞ்ச பூஜ்ஜியத்தோட அடுக்குல பிரதியிட்டா அதோட மதிப்பு ஒன்னு.
அப்படின்னா நாலு முறை அஞ்சு ரெண்டு முறை ஒன்று அப்படின்னு வரும். இப்போ நாலு முறை அஞ்சுங்கிறது இருபதுன்னும் ரெண்டு முறை ஒன்றுங்கிறது ரெண்டுன்னு விடையா கிடைக்கும். அப்போ இருபது கழித்தல் ரெண்டு பதினெட்டு அப்படிங்கிற இறுதி விடை நமக்கு கிடைக்கும். நாம இந்த கணக்கை சரியா செஞ்சிட்டோம்.